வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் மாடித்தோட்டம் மற்றும் பயணங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற இன்னொரு ஒரு புதுமையான விஷயம் என்னென்னா, நார்மலாக இதுவும் குழந்தைகள் சாப்பிட்டுட்டு இருக்க பொருள் தான். இந்த பொருள் வந்து ஒரு சில நாடுகளில் தடை பண்ணியிருக்காங்க. எதுக்காக தடை பண்ணியிருக்காங்கன்ற முதற்கொண்டு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களை. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை எந்த நாடு தடை பண்ணியிருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். அது என்ன பொருள்ன்றதை அடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த நாடு தடை பண்ணியிருக்குன்னா, USA, United States of America. இந்த நாடு தான் வந்து தடை பண்ணியிருக்கு. எதுக்காக தடை பண்ணியிருக்கா? ரெண்டு விஷயத்துக்காக தடை பண்ணியிருக்காங்க. என்ன அந்த ரெண்டு விஷயம் அப்படி கேட்டால், முதல் விஷயம் வந்து அவங்க நாட்டு குழந்தைகள் மேலே ஒரு அக்கறைக்காகவும், அந்த அக்கறையில் வந்து அந்த குழந்தைகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இந்த பொருள்னால் கம்மியாகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா அப்படின்றது எனக்கு தெரியலை. ஆனால் வேறு வழி இல்லை. அந்த நாடு வந்து இந்த ஒரு காரணமாகவும், மற்றும் இன்னொரு காரணம்னா அந்த பொருள் உணவுப் பொருளை வந்து பிளாஸ்டிக் வந்து அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க. அதாவது பொருள் முட்டை வடிவில் இருக்கும், சரிங்களா? பொருளே முட்டை வடிவில், இந்த பொருளை பிரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பக்கமும் லேயர் வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். அந்த ஒரு லேயரை பிரிச்சிங்கன்னா ஒரு சைடில் க்ரீமு வித் ரெண்டு பால் இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்ற ஸ்பூனுமே வந்து பிளாஸ்டிக்கு, இன்னொரு சைடு லேயருமே வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே டாய் முதற்கொண்டு பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். ஸோ பிளாஸ்டிக் கண்டென்ட் தான் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக் கண்டென்ட்லான ஒரு பொருள், சரிங்களா? இந்த பொருளில் வந்து ஒன் சைடு தான் கொஞ்சோண்டு தான் க்ரீமியே இருக்க போகுது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக்கில் இருக்க மாதிரி இந்த பிளாஸ்டிக்கோட லேயரோட நச்சுத்தன்மை வந்து அந்த பொருளுக்குள்ளே இறங்கி அது அந்த குழந்தைகளோட சுகாதாரத்துக்கு கேடு விளைவிக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, அந்த குழந்தைகளுக்கு இனி வரும் காலங்களில் அந்த பெண் குழந்தைகளாக இருந்தால் அந்த மாதவிடாயின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதுக்கு முதற்கொண்டு அந்த பொருளை வந்து நச்சுத்தன்மை அதிகமாக இருக்க காரணத்தினால யூஎஸ்ஏல அதை பேன் பண்ணிட்டாங்க, சரிங்களா? இது முதல் விஷயம். இந்த கம்பெனியோட ஒரிஜினல் எங்கேருந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, அதாவது யார் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுற கண்ட்ரி, ப்ரொடக்ஷன் பண்ணுற கண்ட்ரியே கிடையாது, மேட் இன் அப்படின்னு வச்சுக்கோங்க. மேட் இன் எந்த கண்ட்ரி அப்படின்னா மேட் இன் இத்தாலி. இத்தாலின்னோடனே நம்மளுக்கு எல்லாருக்குமே டக்குன்னு ஞாபகத்துக்கு வருது யார்? அவர் தான், வேறு யாரும் கிடையாது. நீங்கள் நினச்சது கரெக்ட் தான், அவரோட கண்ட்ரி தான். இப்போ தான் ரீசெண்டாக ஃப்ளைட் ஏறி கிளம்பியிருக்காரு இத்தாலிக்கு. அவரோட கண்ட்ரி தான், அவரோட பீரியடில் தான் இந்த பொருள் உள்ளே வந்தது. ஸோ ஒவ்வொருத்தவங்க அவங்க நாட்டு குழந்தைகள் மேலே அவங்க நாட்டு மக்கள் மேலே அக்கறை இருக்குது. ஆனால் இவருக்கு அக்கறைன்றது இருக்கான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இவரோட பீரியடில் தான் வந்து இந்த பொருள் வந்து உள்ளே வந்தது. இந்த பொருளில் வந்து இந்த பொருளையும் வந்து ஜெலட்டின் அதிகமாக கலந்துருக்கு. இந்த ஜெலட்டின் அதிகமாக கலந்துக்கிறதுனால என்னென்ன அஃபெக்ட் வரும் அப்படின்னா உடல் பருமன் ஏற்படும், சரிங்களா? இந்த பொருள் அதிகமாக சாப்பிட்றதுனால உடல் பருமன் ஏற்படும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த கவுண்டிங் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ப்ரெக்னன்சிக்கு கவுண்டிங் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஆண்மை சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த கவுண்டிங் குறையுது, சரிங்களா? இந்த ரெண்டு விஷயம் வந்து இந்த பொருள் அதிக அளவில் இருக்குது. அதாவது இனி வரும் ஜென்ரேஷன் வந்து ஜென்ரேஷனே இல்லாமல் ஆக்குறதுக்குரிய மூலப்பொருள் இந்த பொருளில் இருக்குது. அதனால தான் அவனோட டார்கெட் வந்து சின்ன குழந்தையிலேருந்தே வைக்கிறேன். பெரியவங்களை கொண்டு போய் வச்சோம்னா எப்படியாவது தப்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைகள்லேருந்தே இந்த வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி பெரிய லெவலில் பிரபலம் பண்ணி இந்த பொருளை வந்து மக்கள் வந்து சாப்பிடணும் அப்படின்ற மாதிரியே ஒரு கொண்டு வந்துட்டான். மொதல் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து 40 ரூபாய்க்கு ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம வாங்கி கொடுக்குறதா அப்படின்னு யோசிக்கும் போது, இல்லை நீங்கள் 40 ரூபாய்க்கு இன்னொரு ஒரு நான் உங்களுக்கு டாய் ஒன்று தரேன். அப்போ டாயின்னு பார்க்கும்போது சின்ன பிள்ளைகளுக்கு ஆர்வமாயிரும். அந்த பொம்மை இருக்குது, அதை நான் வாங்கி வீட்டில் விளாடுவேன். ஏதோ பொம்மை என்னமோ பெரிய லெவலில் 2 அடி 3 அடிக்கெலாம் இருக்க பொருள்லாம் கிடையாது. அது இருக்கிறத கொசு சைஸில் தான் இருக்க போது அந்த பொம்மை வந்து அந்த பொம்மையை வந்து கனெக்ட் பண்ணி அந்த பொருளை வாங்கி அதை விளாண்டு அது சாத்தியமே இல்லை. இதில் அவன் என்ன செப்பரேட்டாக பிரிச்சானா, பாய் கேர்ள்னு தனியாக பிரித்தான். இவங்களுக்கு இந்த சாப்பிடுங்க, இவங்க இதை சாப்பிடுங்கன்ற மாதிரி பாய் கேர்ள்னு வச்சான். இனி பாய் கேர்ள்னு வைக்கிற போகிறானா இல்லை டிரான்ஸ்ஜெண்டர்னு வைக்க போகிறானான்னு தெரியலை. இந்த மாதிரி ஒவ்வொன்றா இருக்குது இதில் வந்து. ஆனால் இந்த பொருளையுமே வந்து ஜெலட்டின் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜெலட்டின் யூஸ் பண்ணுறதுனால ஆண்மைத்தன்மை இழக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆண்மைத்தன்மை இழக்க நேரிடும். அதே மாதிரி உங்களுக்கு உடல் பருமன் ப்ளஸ் cancer, இந்த மூணு இந்த பொருள் அதிகமாக இருக்குது. உங்கள் குழந்தைகளை தயவு செஞ்சு இந்த மாதிரி பொருளில் இருந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுன்னு கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.